வணக்கம் சொந்தங்களே, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இனிப்பு பூந்தி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் அரை கிலோ அளவுக்கு கடலை மாவு, 3/4 கிலோ அளவுக்கு சர்க்கரை, கொஞ்சம் போல் சோடாப்பு, கொஞ்சம் ஏலக்காய் தூள். இப்போ இந்த கடலை மாவு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் போல் சோடாப்பு சேர்த்துக்கலாம். இந்த சோடாப்பும் கடலை மாவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம தோசை மாவு அளவுக்கு நல்லா இந்த கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காயிற வரைக்கும் நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவை இந்த பூந்தி கரண்டியில் ஊற்றணும் அப்படின்னா பாருங்கள், எவ்வளோ அழகான பூந்தி, நல்லா முத்து போன்ற நல்ல அழகான பூந்தி கொட்டுது. இந்த பூந்தி நல்லா அரைப்பதான் அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்தால் போதுங்க. பாருங்கள், எல்லாம் வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்த உடனே நம்ம இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகான பூந்தி. இதே போல் நம்ம கரைச்சி வச்ச எல்லா மாவையும் பூந்தியாக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகான முத்து போன்ற பூந்தி. பாவுனோட அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி. இது கூட அளந்து வச்ச சர்க்கரையை சேர்த்துக்கலாம். பாவு நல்லா காயணும். நல்லா பாவு கொதித்து பதமாக வந்துச்சு அப்படின்னா நமக்கு சூப்பராக இருக்கும் இனிப்பு பூந்தி சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த பாவுனோட பதம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் போல் தட்டில் தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் இந்த காஞ்ச பாவை நம்ம விட்டு பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், நல்லா குழ குழன்னு இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருந்தால் போதும். இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பூந்தியை சேர்த்து நல்லா அந்த பாவோட நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த பாவு பூந்தியோடு கலந்து வந்தால் தான் நமக்கு ரொம்ப நல்லா இனிப்பு சுவையாக இருக்கும். எல்லா பூந்தியும் இந்த பாவோடு சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அந்த பூந்தியோட பாவு நல்லா கலந்துருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா பாவு பதமாக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பூந்தி நல்லாயிருக்கும் நமக்கு. நல்லா இந்த சர்க்கரை இனிப்பு நல்லா இந்த பூந்தியில் பட்ட உடனே பாருங்கள், இவ்வளோ முத்து போல் அழகாக தெரியுது. இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுடலாம். பாருங்கள், இந்த பூந்தி எல்லாமே நல்லா பாவில் ஊறினதுக்கப்புறம் இவ்வளோ நல்லா அழகாக தெரியுது. இந்த அளவுக்கு நம்ம சூப்பராக இருக்குது பூந்தி. சூப்பரான இந்த இனிப்பு பூந்தியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது கூட திராட்சை சேர்த்துருக்கேன், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவுமே சூப்பரான ஒரு இனிப்பு பூந்தி தாங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் பாசமுள்ள தணிகை வேலன்.